ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புழுங்கலரிசி மாவு வச்சு ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ஒரு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் புழுங்கலரிசி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நைஸாக பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு குருணையே இல்லாமல் நைஸாக வந்து ஆட்டி வச்சுக்கிறேங்க. கிரைண்டரில் தான் ஆட்டி எடுத்துருக்குறேங்க. உங்களால் ஆட்ட முடியல அப்படின்னா, ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்து வந்து விரித்து நல்லா கெட்டியாக வந்து காட்டன் கிளாத்தை 4-5 மடித்து போட்டு அது மேலே வந்து ஆட்டின மாவை போட்டிங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வர்றப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட என்னென்ன பொருள் வந்து சேர்த்தலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ஓமம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ஓமத்தை வந்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு சேர்த்தா தான் நல்லா மணம் வந்து வருங்க நம்மளுக்கு. நல்லா நசுக்கிட்டு ஓமத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உளுந்து வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு அதை வந்து அரைச்சி நைஸாக இது போல் விழுது போல் நல்லா வெண்ணெயாட்டம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் மெனக்கெட்டு இதுக்காக கூட ஆட்ட வேண்டியது இல்லைங்க. நீங்கள் இட்லிக்கு ஆட்டுறப்ப இதே போல் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக அரிசி சேர்த்திங்கன்னா அந்த ஆட்டுற உளுந்துலேருந்தே கொஞ்சமாக இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் ஊற வச்சிங்கன்னா நீங்கள் 2 ஸ்பூன் அளவு ஆகிறதுக்கு மாவு அந்தளவுக்கு வந்து மாவு வருங்க. இது போல் நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம வெண்ணெய் போல் நல்லா தண்ணி மாதிரி இல்லாமல் இது போல் எடுத்துக்கணுங்க. அதே போல் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வறுகடலை மாவு வந்து அரைச்சி வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. 2-3 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. நாம் கடலை மாவு அதே போல் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வரலைன்னா திருப்பி வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. எக்ஸ்ட்ராவே ஒரு ஸ்பூன் விழுந்துருச்சுங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்திக்கிறேங்க கடலை மாவு. இப்போது உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க சுவைக்கேற்ப. நம்ம இன்றைக்கி வெள்ளை முறுக்கு தாங்க சுட போகிறதுனால மிளகாய் தூள்லாம் வந்து எதுவும் சேர்த்த போகிறது இல்லைங்க. இப்போது நம்ம நெய் வந்து அதே போல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய் இல்லைன்னா வெண்ணெய் இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் காய வச்சு சேர்த்துக்கலாங்க. இது கூட டால்ட்டா எது இருக்கோ அது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நெய் தான் சேர்த்துருக்குறேங்க.
இப்போது இது எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாங்க. நம்ம வறுகடலை மாவு ஒரு 3 ஸ்பூனு, கடல மாவு ஒரு 3 ஸ்பூனு, நெய் வந்து 2 ஸ்பூனு, அந்த உளுந்து மாவு வந்து 2 ஸ்பூனு, 1/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்ததுக்கு நம்ம சேர்த்துருக்குறோங்க. இதில் எள் ஓமம் எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வந்து இதை நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பச்சரிசி மாவு கூட இது கூட சேர்த்து கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. கலந்தாலும் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாவு வந்து பதத்துக்கு வரலைங்க. அதனால் கொஞ்சமாக பச்சரிசி மாவு கலந்துட்டு, பச்சரிசி மாவு கலக்கிறப்ப நம்ம கூட கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி குளகுளப்பாக இருக்குதுங்க. அதனால் வந்து கொஞ்சமாக பச்சரிசி மாவு வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், திருப்பி ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு வந்து எடுத்துக்கிறேங்க. நம்ம முறுக்குக்கு வந்து இப்படி போட்டால் தான் கரெக்டான அளவு முறையில் இப்படி போட்டால் தான் கரெக்டாக வரும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. முறுக்கு வந்து தப்பாக அளவு முறையில் போட்டுட்டா வராதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டான பதத்துக்கு முறுக்கு மாவு பிழியறக்கு கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சாலே நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து ஈஸியாக வந்துருங்க. இப்போ அரிசி மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் அரிசி மாவு சேர்த்தனால நம்மளுக்கு ஹார்ட்னஸ் எல்லாம் ஆகாதுங்க. நல்லா ஒரு மொறுமொறுப்பு தான் கொடுக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக காஞ்சிட்ருக்கிற எண்ணெயை வந்து நீங்கள் உள்ளே ஊற்றி பிசைஞ்சிட்டாலே நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்து வந்துடுங்க. முறுக்கு நல்லா சாஃப்டாக பாருங்கள். இப்போ எனக்கு வந்து மாவு வந்து கரெக்டான பிசைஞ்சால் கரெக்டான பதத்துக்கு வந்து வந்துடுங்க. ஒரு ஸ்பூன் கடல மாவும் 2 ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்த உடனே எனக்கு கரெக்டான பதத்துக்கு கையில் ஒட்டாமல் பிசைய வருது பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு மாவு ஒட்டாமல் கரெக்டான பதத்துக்கு வந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் இப்படி எடுத்து வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இது போல் நம்மளுக்கு உருண்டு வந்துடுங்க. நம்ம இதில் சோடாப்போ எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இது போல் மாவு நம்ம பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலே நல்லா பொறு பொறுப்பாக சாஃப்டாக மொறு மொறுன்னு முறுக்கு வந்து கரெக்டாக வந்துடுங்க. இப்போ நம்ம முறுக்குழக்கு எடுத்து இது போல் 3 ஓட்டை இருக்கிற அச்சு வந்து சேர்த்துட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கிறேங்க. சூடாகிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் உருட்டி முறுக்குழக்குள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் 2 தட்டு எடுத்து நம்ம அதில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. முறுக்கு சுற்றுறக்கு நீங்கள் ஜல்லிக்கரண்டியில் வேணாலும் சுற்றிக்கலாங்க.
பாருங்கள், ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கிற தட்டில் நம்ம வந்து முறுக்கு வந்து சுற்றிக்கலாங்க. இது போல் எப்படி வேணுமோ அது போல் நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. இது போல் சுற்றி விட்டுட்டு நம்மளுக்கு முறுக்கு வந்து புளியிறப்ப இது போல் பிஞ்சு வராமல் நம்மளுக்கு நல்லா வந்தாலே முறுக்கு வந்து கரெக்டான பதத்தில் மாவு இருக்குன்னு சொல்லி அர்த்தங்க. இது வந்து வெள்ளை முறுக்குன்னு சொல்லுவாங்க, தேன் குழல் முறுக்குன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், இது போல் சுற்றி விட்டுட்டு நம்ம எண்ணெய் காஞ்சிருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாங்க இது எண்ணெயில். பாருங்கள், எண்ணெய் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எண்ணெயில் நம்ம அந்த முறுக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு முறுக்கு நல்லா புஸ்ஸுன்னு எவ்வளோ பெருசாக நம்ம சுற்றுனது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக இருக்குங்க. அந்த சுற்றின இது வந்து நம்மளுக்கு பெருசு பெருசாக நல்லா உப்பி வந்திருக்குங்க. உள்ளே பிச்சு பார்த்திங்கன்னா இது நல்லா ஓட்டையோட, இதை தான் தேன் குழல் முறுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளே வந்து போல் மாதிரி ஓட்டை தெரியுங்க. இப்போ நாம் இதில் எத்தனை சேர்த்த முடியுமோ அத்தனை சேர்த்திக்கலாங்க. இது வந்து வந்தது இதை எடுத்துகிட்டு திருப்பி நம்ம அப்படியே சேர்த்திட்டே இருக்கலாங்க. நம்ம ஒரு 2-3 ட்ரிப் வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடணுங்க. அப்போ தான் முறுக்கு வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி கலரில் நம்மளுக்கு வருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது போட்டதை திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு இது ரெண்டுமே வந்து நுரை வந்து அடங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முறுக்கை வந்து எடுத்துக்கலாங்க வெளியே. நல்லா எண்ணெயை இதுலேயே வடித்தோம்னா வடிஞ்சிருங்க இந்த போல். அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் இருந்து நம்ம எடுத்துக்கலாங்க வெளியே. பாருங்கள், எண்ணெய் வந்து நம்மளுக்கு வடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதையும் எடுத்துகிட்டு திருப்பி இன்னொரு டைம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் மட்டும் நல்லா இது போல் ஆவி வர மாதிரி சூடாக இருக்கணுங்க முறுக்கு போடுறப்ப. பாருங்க, இது போலவே நம்ம பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 4 முறுக்கு வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் போடுறப்ப கொஞ்சம் எண்ணெய் சூடு கம்மியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூடாக இருக்கிறனால நம்ம எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு ரெண்டு நம்மளுக்கு நுரை வந்து அடங்கி வந்துடுச்சுங்க. இதை திருப்பி விட்டுட்டு நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இது போலவே எல்லா முறுக்கும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான முறுக்கு வந்து தேன்குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுத்து பொங்கல் டைமில் பொங்கல் வருதுங்க. நம்மளுக்கு எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும், எந்த தீபாவளி, பொங்கல், எந்த ஆடி நோம்பி எது வந்தாலும் நம்மளுக்கு முறுக்கு தான் ஸ்பெஷலுங்க. ரொம்ப ரொம்ப பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு முறுக்கு வந்து ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு எண்ணெயும் அதிகமாக இல்லாமல் வீட்லேயே இது போல் நம்ம சூப்பராக செய்யலாங்க ஈஸியாக. ரொம்ப அளவு முறையெல்லாம் இப்படித்தான் பர்ஃபெக்டாக போடணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம மாவு பிசைஞ்ச முறை வந்து நம்மளுக்கு அந்த உருண்டை பிடிச்சி கரெக்டாக போடுறது. உளுந்த மாவு வந்து அதிகமாகிட்டால் நம்மளுக்கு நொத நொத நவுத்து போன மாதிரி ஆயிருங்க. அதனால் உளுந்த மாவு மட்டும் எப்போ கரெக்டாக போட்டு பாக்கி மாவெல்லாம் வந்து நம்ம பிசைறதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே நான் பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், தொடுறதுக்கு முன்னாடி நல்லா பொறு பொறுன்னு வந்துருச்சுங்க. ஒரு ஹோல்ஸ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஓட்ட ஓட்டையாக பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா சூப்பராக நம்மளுக்கு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.